பிரச்சனை. கால் காலில் பீஸ் இருக்கிறதால ஆள் வந்து கடலிலும் தண்ணி எல்லாம் நிற்க இயலாது. அதனால் பெரிய வேலையில் அதில் செய்ய மாட்டேன்.
பள்ளிக்கூடம் போகும்போதும் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறது. வீட்டை கூட தண்ணி இல்லை, தண்ணி இருந்தால்
நாங்கள் வந்து பாவக்குளத்தில் இருக்கிறோம். இவர் வந்து புனர்வாழ்வில் இருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் ரிலீஸ் ஆகி வந்தவர். ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறோம். ரெண்டு பேரும் படிக்கிறோம் பாவக்குளம் ஸ்கூலில். இப்படி எங்களுக்கு இவருக்கு வேலையும் பிரச்சனை. கால் காலில் பீஸ் இருக்கிறதால ஆள் வந்து கடலிலும் தண்ணி எல்லாம் நிற்க இயலாது. அதனால் பெரிய வேலையில் அதில் செய்ய மாட்டேன். இப்போ டிரைவிங் வேலை தான் இருந்துட்டு கால் பண்ணி அவை கூப்பிடும்போது ஒன்றை விட்டு ஒரு நாள் அப்படி தான் வேலையில் வாரது. அப்போ அதுக்கு தான் போய் கொண்டிருக்கு. இதுக்குள்ளே தான் நாங்கள் பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு எங்களோட குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு வந்து இந்த காணியில் வீட்டு திட்டத்தால் வீடு ஒன்று வந்து கட்டியிருக்கிறோம். மற்றபடி தண்ணி வசதியால் சரியான கஷ்டம். தண்ணி இந்த தொட்டியை நாங்கள் கட்டி போட்டு காசுக்கு பவுசரில் தான் தண்ணியை வந்து அடித்து போட்டு இதில் தான் பயன்படுத்துனாங்க. சில நேரங்களில் நாங்கள் தண்ணி பவுசர் இல்லாட்டிக்கு இதுக்குள்ளே தண்ணியும் அடிக்க இயலாது. குடி தண்ணிக்காக வேண்டி முன்னுக்கு எங்களோட வே வே- வேலிக்கு அங்கால கேட்டடியில் ஒரு குழாய் கிணறு ஒன்று இருக்குது. அதில் தான் குடி தண்ணி எடுக்கிறோம் நாங்கள். இருந்துட்டு சில நேரங்களில் அதில் போய் இரவில் குளிக்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டிருக்குது. இது அவருக்கும் காயப்பட்டிருக்கிறதால வேலையெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதால எங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறதால இப்படி தோட்டங்கள் அதுகள் செய்யலாம். பலவில காணி பின்னால் வீட்டு காணி அப்படியே இருக்குது, தோட்டம் செய்யக்கூடிய காணிகள். ஆனால் தோட்டம் செய்ய இல்லாமல் இருக்குது தண்ணி இல்லாததால். அப்போ எனக்கு ஒரு தண்ணி வசதி இருந்துன்னு சொன்னால் இதில் ஒரு தோட்டங்களை சின்ன சின்ன இதுகளை செய்து கச்சானதுகளை போட்டாவது எங்களோட குடும்பத்தை இன்னும் கொண்டு போக இயலும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு தண்ணி பிரச்சனை சரியான பிரச்சனையாக இருக்குது. காலமேல எல்லாம் பிள்ளைகள் ஸ்கூல் படிக்கிறதுக்கெல்லாம் சரியான சிக்கல்களை சிக்கல்களை பட்டு கொண்டு தான் எல்லாம் இருக்கிறோம். எனவே இதுக்கு எனக்கு ஒரு குழாய் கிணறு ஒன்று தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பள்ளிக்கூடம் போகும்போதும் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறது. வீட்டை கூட தண்ணி இல்லை, தண்ணி இருந்தால் தோட்டம் செய்யலாம். அது
சொல்லுங்க.
அதுதான் பள்ளிக்கூடம் போகும்போது தண்ணி இருக்காது, வெளியே போய் தான் தண்ணி எடுத்து குடிக்க நாங்கள் பள்ளிக்கூடம் போக.
சொல்லியிருப்பேன்.
நாங்கள் பக்கில் தான் தண்ணி அடிக்கிறாங்க. தண் தண்ணி இருந்தால் நாங்கள் நாங்கள் வடிவாக பள்ளிக்கூடம் போய் எல்லாம் த தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோம். மரங்கள்லாம் பாடி.
மழைக்கு தான் இந்த மறுபடியும் எல்லாம் தழைச்சி வடிவாக இருக்குது. இல்லாட்டிக்கு எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது.